செய்ய போகிறோம்னா ஒரு டக்குன்னு ஒரு டிஃபன் செய்ய போகிறோம். ரெண்டு முட்டை, இதுக்கு ஒரு மேரி கோல்டு பிஸ்கட் ஒன்று எடுத்துருக்கோம். அவ்வளோதான். இந்த முட்டையை இதில் போட்டுக்கலாம். இந்த பிஸ்கட்டெல்லாம் இந்த மிக்சி ஜாரில் அப்படின்னு எல்லாம் உள்ளே உடச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையுமே ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டோம். நம்ம ரெண்டு முட்டையும் பிஸ்கட்டும் போட்டுட்டோம். இப்போ கொதிக்க வச்சு ஆற வச்ச பாலை உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஓகேவா? ஃபில்ட்ரு பண்ணிக்கிடுவோம், சேர்த்துக்கிறோம். பால் ஊற்றிட்டோம். ஓகேவா? அடுத்து சீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பேக்கிங் சோடா ஒரு முக்கால் ஸ்பூன் உள்ளே போட்டு பேக்கிங் சோடா போட்டுட்டா ஒரு கால் ஸ்பூன் சோடாப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சிட்டோம். ஒரு வாணவில் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம சீனி உள்ளே சேர்த்துக்கிறலாம். ஓகே, சீனி வந்து சிம்மிலே வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணுவோம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், இப்படியே பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ நம்மளுடைய சிரப்பு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். ஓகேவா? இது எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். ஏற்கனவே நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சுருக்கோம். இதை என்ன பண்ணுறோன்னா அப்படியே உள்ளே சேர்த்துக்கிறலாம். உள்ளே வச்சுக்கிடுவோம். இதை எடுத்து மூடி வச்சுட்டோம். ஒரு மூடி போட்டு வேக வச்சுட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்கலாம். இதில் ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். ஓகேவா? மூ ஒரு மூடி போட்டு திருப்பி மூடி வச்சுக்கலாம். ஒட்டாமல் வந்தால் தான் நமக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம கேக்கு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி குத்தி பார்த்தா இப்படி ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னா நம்ம கேக்கு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நம்ம எடுத்து ஆற வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இது அழகாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். டெம்டிங்காக இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு பிளேட்டை வச்சு நம்ம கமுத்தி எடுத்துட்டோம். கமுத்தி எடுத்துட்டோம். அவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you for வாட்சிங். Thank you so much.